கமல்ஹாசனுக்கு கடைசி வரையிலும் தூண்டில் போட்ட நிர்மலா சீதாராமன் தேர்தல் சீக்ரெட் எக்ஸ்போஸ். நாடாளுமன்ற தேதி அறிவிக்கப்படும் முன்னதாகவே திமுக கூட்டணி பங்கீடு வெற்றிகரமாக முடிந்துவிட்டது. கமல்ஹாசன் திமுக கூட்டணியில் இணைய விடாமல் தடுப்பதற்கு பாஜக கடைசி நாள் வரையிலும் முயற்சி மேற்கொண்ட தகவலை திமுக மூத்த தலைவர் RS Bharathi வெளிப்படையாக பேசியிருக்கிறார். வரும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியை ஆதரித்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி தொகுதிகளிலும் பிரச்சாரம் மேற்கொள்ளும் என்று கமல்ஹாசன் அறிவித்திருக்கிறார். 2025ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள மாநிலங்களவை தேர்தலில் மக்கள் நீதி மய்யத்துக்கு ஒரு இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யத்திற்கு கணிசமான தொகுதிகள் வழங்கப்படும் என்றும் உறுதி வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே கமல்ஹாசன் அல்லது கமல்ஹாசன் கை காட்டும் நபர் அடுத்த ஆண்டு MP ஆவது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கூட்டணி நிறைவேறக்கூடாது என்பதற்காக கடைசி நாள் வரையிலும் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து கமல்ஹாசனை தொடர்பு கொண்டு பேசியதாகவும் அதனை கமல்ஹாசன் முழுமையாக புறக்கணித்து விட்டே திமுக பக்கம் வந்திருக்கிறார் என்றும் RS Bharathi தெரிவித்திருக்கிறார். தோற்றாலும் பரவாயில்லை, தனியே நிற்பது மரியாதை என்று சிலர் சொன்னதையும் கமல்ஹாசன் புறக்கணித்திருக்கிறார். ஆகவே தேர்தலில் நிற்காமலே MP ஆகிறார் கமல்ஹாசன். இதையடுத்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலை விட இந்த தேர்தலில் திமுக கூட்டணியின் பலம் அதிகரித்திருக்கிறது. கூட்டணியை உடைப்பதற்கு பாஜகவும் அதிமுகவும் மேற்கொண்ட முயற்சிகள் ஒட்டுமொத்த தோல்வியை தழுவியிருக்கிறது.